திமுகவும் பாஜகவும் கூட்டணியை நம்பியுள்ளது என்றும் அதிமுக ஒன்றுதான் மக்களுடன் கைகோர்த்து உள்ளது எனவும் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய போது அவர் தெரிவித்த கருத்துக்களை மகாயுத்தம் மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் தனித்தனியாக தேர்தல் கமிஷன் எல்லா கட்சியும் போட்டி போட வேண்டும் என்று சொல்லி ஒரு சட்டம் போட்டால் அதிமுக கட்சி தான் தொடர்ந்து எல்லாத்திலையும் வெற்றி பெறும். திமுக என்று ஓட்டு வங்கி கிடையாது. திமுக கூட்டணி பலத்தை நம்பி நிற்கிறது. பிஜேபி கூட்டணி பலத்தை நம்பி நிற்கிறது. எடப்பாடியார் தலைமையில் உள்ள அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் மக்களை நம்பி நிற்கிறது. சிறுபான்மை சமுதாயம், பெரும்பான்மை சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம், கிறிஸ்துவ சமுதாயம், இந்து சமுதாயம், அத்தனை சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான வலிமையான தலைவராக இன்றைக்கு புறப்பட்டிருக்கின்ற அரசியல் துருவ நட்சத்திரம் அருமையான எடப்பாடி அவர்கள் மக்களை நம்பி போட்டு ஓடுகிறார். கூட்டணி வருமா வராதா என்ற பேச்சுக்களை நாம் பேச வேண்டியதில்லை. அதை எடப்பாடியார் பார்த்துக் கொள்வார், கட்சியுடைய தலைமை பார்த்துக் கொள்ளும். இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்குத்தான் ரெண்டு கோடி இருபது லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள்.